இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். எக்ஸசைஸில் எவ்வளவோ நோய்கள் சரியாகுங்க. எக்ஸசைஸில் கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, குதிங்கால் வலி மட்டும்தான் சரியாகும்னு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. இப்போ நான் நிறைய நோய்களோட லிஸ்ட்டு சொல்கிறேன். அது எல்லாமே எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய். எக்ஸசைஸு, மனநிலை, உணவு தான் எல்லா நோய்களுமே க்யூர் பண்ணுற ஒரு பக்குவம் படைச்சது. நம்ம உடம்பு தான் நம்மளோட நோயை க்யூர் பண்ணுது. அந்த நம்ம உடம்பு க்யூர் பண்ண ஒரு மகிழ்ச்சியான மனநிலையும், பழங்கள் காய்கறிகள் நிறைந்த பேலன்ஸ்டு டயட்டும், அதுக்கப்புறம் ஒரு கரெக்டான எக்ஸசைஸும் தேவைப்படுதுங்க. அந்த நான் டீச் பண்ண போகிற எக்ஸசைஸ் எல்லாமே நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ். அப்படின்னா என்னன்னு கேட்டால், நடக்கிறது, ஓடுறது, ரொம்ப ரொம்ப பயங்கரமாக ஸ்விம் பண்ணுறது, இல்லை வந்து விளையாடுறது அப்படியெல்லாம் இல்லாமல், காலை ஊனி செய்கிறதும் இல்லாமல், ஏரோபிக்ஸாகவும் இல்லாமல் இருக்கும் என்னோடய எக்ஸசைஸு. நான் சொல்லித்தர போகிற எக்ஸசைஸு, இந்த நான் இப்போ நிறைய நோய்களை சொல்லி அதெல்லாம் க்யூர் பண்ணுற எக்ஸசைஸு எப்படின்னா, உட்கார்ந்து செய்கிறதோ, மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸாகவும், ஒவ்வொன்றும் சும்மா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸாகவும், ஃப்ரீ எக்ஸசைஸாகவும், அப்புறம் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸாக மட்டும்தான் இருக்குமே தவிர ஏரோபிக்ஸோ வெயிட் பேரிங் எக்ஸசைஸோ இருக்கவே இருக்காது. அப்படிங்கிறப்போ இப்போது நான் நிறைய நோய் எக்ஸசைஸில் க்யூர் ஆகும்னு சொன்னேன். அந்த நோயெல்லாம் சொல்கிறேன். டயபெட்டிஸ், சுகரே ரிவர்சல் ஆகுங்க. சுகருக்கு குறிப்பிட்ட எக்ஸசைஸ் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் பண்ணால் சுகர் வந்து டோட்டலாக சரியாயிடும். சிக்ஸ் மந்த்ஸில் ரிவர்சல் ஆஃப் டயபெட்டிஸே நடக்கும். அதே மாதிரி தான் பிபி, ஹைப்பர் டென்ஷன் வந்து கண்டிப்பாக எக்ஸசைஸ் மூலம் நல்லாவே குறையும். அந்த எக்ஸசைஸ்னால் எல்லா எக்ஸசைஸும் இல்லை, நல்லா ஓடி நடந்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகும். அந்த மாதிரி எக்ஸசைஸ் இல்லை. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங், சும்மா மேட் எக்ஸசைஸு, அது நான் கரெக்டாக சொல்லித்தர முடியும். அண்ட் ஹெர்னியாவுக்கெல்லாம் எக்ஸசைஸ் இருக்குங்க. ஹெர்னியாவுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் ஹெர்னியா சரியாகுது. Pelvic floor strengthening, urine control இல்லாமல் போகுது, மோஷன் வந்து கண்ட்ரோல் இல்லைன்னா அதுக்கு பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இருக்குது. அதே மாதிரி தான் ப்ரீ ப்ரெக்னன்சி எக்ஸசைஸ் இருக்குது. ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி எக்ஸசைஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து நார்மல் டெலிவரி வருது. அதே மாதிரி போஸ்ட் ப்ரெக்னன்சி எக்ஸசைஸ் இருக்குது. போஸ்ட் ப்ரெக்னன்சி எக்ஸசைஸ் பண்ணால் ஃப்ளாட் அப்டாமன், இந்த இப்படி இருக்கிறது, குழந்தை பெ பிறந்ததுக்கு அப்புறமே மாசமான மாதிரியே இருக்கிறது, அது எதுக்குமே இங்கே வே வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பிசிஓடி, பிசிஓஎஸ் ரிவர்சல் ஆகிறதுக்கு சூப்பராக எக்ஸசைஸ் இருக்குது. அதே மாதிரி அதுக்கெல்லாம் ப்ரோக்ராம் என்கிட்டயே இருக்குது. எக்ஸசைஸ் ப்ரோட்டோகால்ஸு பதினஞ்சு நாள் program, three months program, six months program இருக்குது. இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, வேரிகோஸ் வெயின் க்யூர் ஆகிறதுக்குன்னு எக்ஸசைஸ் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, கரெக்டாக க்யூர் ஆகுது. இந்த இந்த இதெல்லாமே நான் இப்போ சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஆன்லைனில் வந்து சொல்லி கொடுத்து உலகத்தில் நிறைய நாட்டிலேருந்து இதுக்கெல்லாம் வந்துட்டுருக்குறாங்க, க்யூர் ஆகுறாங்க, நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டு போகிறாங்க. இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, வெயிட்டு, ஒபிசிட்டி, வெயிட்டு அதிகமாக இருக்கிறதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. தொப்பை அதிகமாக இருக்கிறத குறைக்கிறதுக்கு விசரல் ஃபேட்டுக்குன்னு, செஸ்ட்டை வந்து கரெக்டாக ஷேப்பாக கொண்டு வர்றது, ஃபீமேலுக்கு பிரெஸ்ட்டை வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா அதை டைட்னஸ் பண்ணுறதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. அதே மாதிரியே ஒரு குளூட்டியல் பேக் மசில்ஸ் அதிகமாக இருக்குன்னா அதை ஷேப் பண்ண, தொடையை கரெக்டாக வச்சுக்க, ஏன் காஃப் மசிலை வச்சுக்க எக்ஸசைஸ் இருக்குது. மூஞ்சி பல பலன் மின்றதுக்கு கூட ஃபேஷியல் எக்ஸசைஸ் இருக்குது. ஸ்கின் டோன் வர்றதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. இதை தவிர ப்ரீத்திங், மூச்சில் இருக்கிற dust allergy, asthma, bronchial asthma எல்லாமே ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குது. உடம்புல இருக்க கழிவை வெளியில் போகிறதே ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான். இப்போ நான் சொன்ன எல்லாத்துலேயுமே ப்ரீத்திங் எக்ஸசைஸும் இன்க்ளூட் ஆகியிருக்கு. ப்ரீத்திங் எக்ஸசைஸும் சேர்ந்து செஞ்சாதான், நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸும் சேர்ந்து செஞ்சாதான் இந்த நோய்கள்லாம் வந்து க்யூர் ஆகுது. அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நிறைய விஷயத்துக்கு ரைட் ஸ்கோலியோசிஸ் இப்படி போஸ்டர் இருக்குது, லெஃப்ட் ஸ்கோலியோசிஸ், கைஃபோசிஸ் கூணு விழுந்த மாதிரி கைஃபோ ஸ்கோலியோசிஸ் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரி போஸ்டரை கரெக்ஷன் பண்ண எக்ஸசைஸ் இருக்குது. அப்புறம் நல்லா ஒரு ஸ்போர்ட்ஸில் போயிட்டு விளையாடுறதுக்கு முன்னாடியே எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் போகணும். இல்லாட்டினா அங்கே போய் பிரச்சனைகள் அதிகமாக வர வைக்க வேண்டியதாக இருக்கும். அது மாதிரி எத்தனையோ விஷயத்துக்கு எக்ஸசைஸ் இருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் ப்ரோக்ராம் இருக்குது. அதை செஞ்சிங்கன்னா ஈஸியாக உங்கள் நோயிலேருந்து விடுபடலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும்னாலும், நல்லா கொலாபரேட் ஆகிற மாதிரி இருந்தாலும் சரி, எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.